அந்த கொடுங்கோல் ஆட்சியாளர் பெரிய ஒரு கிடங்கை வெட்டி அதிலே நெருப்பை மூட்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த நெருப்பிலே தூக்கி போடுகிறார். போடும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தை ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் தான் எனக்கு போதுமானவன், நான் பொறுப்பு சாட்டுவதற்கு மிகவும் அருகதை உள்ளவன், சிறந்தவன் அவன்தான் என்று சொன்னபோது அல்லாஹ் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற அந்த வாசகத்தை உண்மைப்படுத்துகிறான். நெருப்பை பார்த்து சொன்னான், யா நாரு கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம், நெருப்பே இப்ராஹிமுக்கு பாதுகாப்பாகவும் குளிர்ச்சியாகவும் நீ மாறிவிடு என்றான். உடனடியாக நெருப்பு அதனுடைய இயற்கை தன்மையை இழந்து குளிர்ச்சியாக மாறியது என்பதை குர்ஆன் நமக்கு சொல்கிறது. இது அல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. அதே போன்று ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த மைதானத்திலே, அந்த திறந்த வெளியிலே சந்தித்து தோல்வி அடைந்த பின்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று முடிவெடுக்கிறார். அவர்களை கொலை செய்வதற்காக வேண்டி கொலை வெறியோடு அவனே தலைமை தாங்கி விரட்டி கொண்டு செல்கிறார். அப்படி செல்லும் போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களை நம்பியவர்களும் ஓடுகிறார்கள். இடையிலே கடல் குறுக்க இருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் நிற்கிறார்கள். கூட சென்றவர்கள் சொன்னார்கள், யா மூசா இன்னா லமுத்ரகூன், மூசாவை வசமாக மாட்டிக்கொண்டோம் என்று சொன்னார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், கல்லா, அவர்கள் அல்லாஹ்வை புரிந்து கொண்டவர்கள், எனவே அவர்களிடத்தில் அந்த பலவீனமான வார்த்தை வரவில்லை. அவர்கள் சொன்னார்கள், கல்லா இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், இல்லை, நிச்சயமாக என்னோடு என்னுடைய ரப் இருக்கிறான், அவன் எனக்கு ஒரு வழியை காட்டுவான் என்று சொன்னார். அல்லாஹ் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் எல்லாவற்றின் மீதும் சக்தி உள்ளவன். எனவே அவன் சொன்னான், மூசாவே, உன்னுடைய கையில் இருக்கின்ற தடியினால் கடலில் அடி என்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடித்தார்கள். ஃபன்ஃபலகல் பஹ், கடல் பிளந்து கடலில் பாதை வந்தது. இது ஒரு கற்பனை அல்ல, இதிகாசம் அல்ல, இது உண்மை. கடலில் அடிக்கிறார்கள், கடலில் பெரிய ஒரு பாதை வருகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செல்லுகிறார்கள், கூட இருந்தவர்கள். அவர்கள் கடலின் நடுவே அடையும் போது, அதாவது பாதையிலே ஓடி செல்லுகிறார்கள். ஃபிர்அவுன் கரைக்கு வந்து சேர்ந்து விடுகிறார். பார்க்கிறார்.